அண்ணா வாங்க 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 அண்ணா, உட்காருங்க அண்ணா. நன்னாரு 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 அண்ணா, நன்னாருங்க. ஐயோ, ஒரு பெண்ணுக்கு யாரும் எழுந்துக்க கூடாது அண்ணா. ஏன்னா உனக்கு
என் பொண்டாட்டி எப்படி அடிச்ச பாத்தியா? யாரு? ஏன்னா போனா என் பொண்ணு நான் தானே அடிச்சேன்.
அண்ணா இங்க வாங்க, நான் கூப்பிடுறேன். என்கிட்ட ஆத்துக்காரர்கிட்ட பேசுங்கோ, கண்ட மட்டும் ஏன் பேசுறேன்? அறிவு இருக்குதா நோக்கு? என்ன வேலை வச்சுட்டு ஏன்னா அடிச்சா பொத்து பத்திரம் இருங்க. ஒரே ஆசையா அன்பா மனைவி கட்டி பிடிக்க வராங்கன்னா ஒரு அப்படி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு மனைவி கிட்ட ஒரு ஆத்துக்காரிக்கிட்ட ஒரு அன்பு ஆசாரமா பேசுறான்னா உனக்கு என்ன டெய்லியும் உனக்கு தயிர் சாதம் மோர் சாதம் சாப்பிட்டு இருக்கேன்.
எந்த ஊர்ல ஆ சரி.
ஒரு அறிவே இந்த மாட்டுக்குது.
இந்த மாதிரி பொண்டாட்டி மொட்டை அடிக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க, எவ்வளோ வச்சிருப்பா?
ஐயா பொண்டாட்டி என்று ஆசை புத்தி வந்தா உண்டனுக்கு, பொண்டாட்டி என்று ஆசை புத்தி வந்தா உண்டனுக்கு. காலையில நல்லா சாதம் சமைக்கிறேன், நல்லா சாப்பிடுறேன், மதியம் சாப்பிடுறேன், நைட் ஆனா 8 மணி ஆறதுக்குள்ள தூங்கிடுறேன்.
ஆ ஆ ஆப்பா ஏன்
பொண்டாட்டி ஒரு ஆசை உனக்கு இருக்குது அண்ணா, உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு
சரி கிட்ட பண்றா தானே?
கெட்ட படுத்தாதானே ஒரு ஐயர் ஆர்த்து பேச்சு பேசுறேன். நீங்க நீ ஐயர் விட்டு ஆம்பளையா யாரு நீ?
இல்லை, நான் காலனி வரேன்.
யூடியூப்ல வீடியோ.
அண்ணா நான் அடிக்கிறேன்னு கோச்சு கூடாது.
சரி,
மனைவி நான் எதுக்கு ஆத்துக்காரி ஒரு அன்பு ஆசமா பட்டான்னு அடிப்பேன், அதுக்கு அழு.
போச்சு போட்டா போச்சு போட்டா போச்சு போட்டா போச்சு போட்டா போச்சு.
அண்ணா காலையில நல்லா தயிர் சாதம் சமைச்சு வச்சுட்டு இருக்கேன். மதியம் என்ன செஞ்சு வைக்கணும்?
மத்தியானம் புழுங்கல் அரிசி பச்சரிசி போல ஆக்குவீங்க.
ஓ, பச்சரிசி போட்டு நன்ன பச்சை காய் போட்டு என்ன காய் போட்டு சாதம் வைக்கணும்?
கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய்.
என்ன என்ன கத்திரிக்காய்? நல்லா பிஞ்சு கத்திரிக்காயா பார்த்து நல்லா சாதம் வச்சு வைக்கணும்.
ஆ ஆ நைட்டுக்கு 2 புரோட்டா, 2 தோசை இட்லி,
அப்படி நான் சாம்பார் வச்சுட்டு நைட்டுக்கு என்ன வேணும்? அரே டே
ஐயருக்கு பிஞ்சு கத்திரிக்காய் போட, குஞ்சு கத்திரிக்காய் போடு, ஒரு பூரி 2 சுட்டு வை.
அபச்சாரமா பேசாதே. நம்ம ஆத்துக்காரருக்கு என்ன செய்தாலும் சாப்பிடுவார்.
ஆ
நானே நைட்டு கொஞ்சமா ரசத்துல சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
நீங்க ஆத்துக்கு நந்தவனம் சென்று சீக்கிரம் அதிகமா வாங்க.
ஆ
உட்காந்துருக்கு, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
யாரோ ஒரு பெண்ணானது நதிக்கரையிலே. அம்மா அம்மா அம்மா, யாரம்மா
இவர் வந்து சொல்லிட்டு அவர் ஒரு டோக்கன் போட்டுருந்தாலும் போட்டிருப்பாரு.
நீ யாரும்மா? என்ன ஊருமா? இங்க வந்து படுத்துக்கு யாரும்மா நீ?
கம்பெனி.
அயோத்தியா போய்
நாடு சத்துதாலை
சுவாமி, எங்க நாடோ ஐயா அயோத்தியாபுரி பட்டணம்.
அம்மா, ஒரு நாள் இல்ல. சரி.
என் பேரோ சத்யஜானகி.
ஆ
என் கணவர் பேரோ கிருபாஞ்சர சக்கரவர்த்தி.
ஆ ஆ
ஏதோ எங்க நேர காலம் சரியில்லாத காரணத்தினால் ஒரு அந்தணர் அரண்மனைக்கு நான் அடைக்கலமாகிவிட்டேன், அடிமையாகிவிட்டேன்.
சரிம்மா. ஆ ஆ ஆ
இந்த அந்தணர் வந்து தினந்தோறும் அரண்மனையில் உள்ள வேலைகளை செய்து அடர்விக்கு சென்று மாவிலை தப்பி கொண்டு வா என்று சொல்வார்.
ம் ஆ ஆ ஆ ஆ
நான் வருகிற போது கடவுளுக்கு வருகிற போது இந்த ஆறானது வறண்டு இருந்தது.
பேசாதீங்க.
ஆ
ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாது.
ஆ
பிறகு தெப்பை கொழுது வருகிற போது இருகாரையும் தளமானது திரண்டு வந்தது.
ஆ சரிம்மா.
எப்படி இருந்தாலும் அந்தணர் கோபித்துக் கொள்வார் என்று என்ன நடந்தாலும் நடக்கட்டும் என்று நதியில் இறங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி இருக்கு அம்மா, பார்த்தா பாவமா இருக்கு.
வெள்ளம் அடித்து வந்து ஒருபுறமா என்னை விட்டு விட்டது ஐயா. நான் மழைக்கு விழுந்து விட்டேன்.
என் அரண்மனைக்கு வா, எங்களுக்கு குழந்தை கிடையாது. எங்க வீட்டில் ஒன்று எங்க ஆத்துக்காரி கொடுக்குறேன், வாமா.
ஓஹோ, உங்க அரண்மனை கிடத்து வந்தா ஏதோ உன்னால் முடிஞ்ச வேலைகளை செய்தார்.
எங்க அரண்மனைக்கு வா. ஆ ஆ
உனக்கு ஏதோ மூணு வேலைக்கு சாப்பாடு போடுறேன் கேட்டீங்களா ஐயா?
ஆ வாமா போலாம். ஆ ஆ
ஏற்கனவே ஒரு அந்த நேரத்திலே படாத துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வந்து விட்டேன்.
ஆ ஆ நீ வாமா, எங்க ஆத்துக்காரி பார்த்துக்கோ, வா வா போகலாம்.
வேணாம் ஐயா, நான் வேண்டாம் என்று சொல்லி பார்த்துக்கோங்களா.
தாரா,
ஆத்துக்காரர் சென்றார். எங்க போனாரு, என்ன ஆயிடுச்சு ஒண்ணு தெரியல. ஆத்துக்கு வந்து நேரம் ஆகுது, நல்லா சாதம் சமைக்கணும், எங்க போனோம் ஆத்துக்காரர் தேடுவாங்க. இந்த ஆம்பளைக்கு போய் தெரியறதுல எங்க போயிருப்பாரு?
ஓ தாரா,
அண்ணா எங்க இருக்கீங்க? எனக்கு காது கேட்கல அண்ணா.
வாமா.
வாங்க அண்ணா, போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆ சாப்பிட்டேன்.
நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன செய்தீங்க?
ஆத்தங்கல்ல எந்த சாப்பாடு இருக்கு?
எது சரி, கோழக்கரை சென்று எல்லாம் செய்து வந்து விட்டீரா?
ஆ ஆ ஆ அம்மா, உனக்கு ஒரு உதவியாக ஒரு பெண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா அண்ணா, தினந்தோறும் வயசான காலத்துல என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல.
ஆ அது ஒன்றும் முடியல. ஆ ஆ ஆ
காலையிலே எந்திரிச்சா தண்ணி பிடிக்க முடியல, அப்புறம் சோறு சமைக்க முடியல, என்ன வீட்டுல எல்லாம் நிறைய வேலை கிடக்குது, துணிமணி துவைக்க முடியல, உனக்கு கல்லு கருமாந்தம் எடுத்து வைக்க முடியல.
ஆ ஆ அபச்சாரம் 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 அபச்சாரம்.
பின்ன என்ன பின்ன நமக்கு ஒரு சாப்பாடு நல்லா தயிர் சாப்பாடா சாப்பிட்டு இரவு நேரத்துல பாட்டுக்கு தூங்கும் போது நல்லா காலோட கை விட்டுருக்குது.
ஆ ஆமா.
அந்த துணிதான் கருமாந்திரம் ஆத்து உனக்கு மல்லி கருமாந்திரம் இருக்குது. உனக்கு ஒரு நல்ல ஒரு ஒத்தாசு காடு போன ஒரு கறி இருக்குது, புத்தி இருக்குதுல்ல? வாங்க அண்ணா. என்ன ஒரு ஆசைக்கு மனைவி அடிக்கிறதுக்கு அப்படி என்ன அப்படி நான் வச்சுட்டேன், என்ன அடிச்சுட்டேன்? நீ கணவர் நான் மனைவி இருந்தாலும் ஒரு ஆசையா ஒரு தட்டு தட்டு விட்டேன். என்ன நோக்கு கோவம் வருது?
இருக்கணும்.
ஏமா அவர் சொல்றாரு, நீ கேட்டுக்கிறீங்களா?
வந்திருந்து.
என்ன பின்ன எனக்கு
அழகா குடும்பத்துல நீ இருக்கும்போது அவர் வேற ஒரு லைன் பண்ணிக்கிறாரு.
யார் யாரு எனக்கு தெரியாது.
ஏய்,
நானே நானே தினந்தோறும் உனக்கு கல்லு கருவாதற்குள்ளே நல்கால தின்புறேன். இன்னொரு கல்லு போட்டாட்டு உனக்கு கேள்வி நோக்கு.
வா, அந்த பொண்ணு வந்து பாரு.
யாரு யாரை கொண்டு வந்திருக்க?
உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு, ஜலாலுக்கு போற ஜலாலு தெப்ப இருக்கு பாருன்னு சொல்லிட்டு ஆத்துக்கு போனாரு பாரு.
ஆமா, தெப்பப்பிள்ளை இருக்கு பொண்ணு ஆத்தாங்கரை சென்றார்.
அந்த போற போக்கல அங்க ஏதோ ஒரு பொண்ணை லைன் பண்ணிட்டு திட்டுட்டு வச்சுட்டு இதுக்கு வீட்டுக்கு ஆயிட்டு வந்துட்டாரு.
ஆமா, இவளே லவ் பண்ண ஆத்துல போய் உட்காந்து.
அந்த பொண்ணு வீட்டுக்கார சொன்னாரு.
வீட்டுக்கு ஆயிட்டு வந்து.
ஐயரே அப்படியே செஞ்சு நோக்கி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் ஒரு அறிவிக்கிற என் மனைவி ஆத்துக்காரரு நம்ம கல்யாணம் செஞ்சு வந்து 20 வருஷத்துக்கு மேல ஆகுது. நம்ம ஆத்துக்காரருக்கு பிள்ளை
ஓடு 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 முள்ளுக்கு ஓடு ஓடு ஓடு. தாரா தாரா.
ஏத்து கட்டினா அந்த ஐயர் மேல அடிக்கிற அந்த ஐயர் உடம்பாங்க.
நான் என்ன சொல்றேன், என்கிட்ட ஒரு நாள் இருந்து குடும்பம் நடத்த முடியல. நீ இன்னொரு பொண்டாட்டி வச்சுக்க நோக்கு அறிவு இருக்குதா நோக்கு? தேவையா உனக்கு? தேவையா தேவையா உனக்கு? யாரும் ஒரு பொண்ணு பார்க்கலாமா? அதெல்லாம் ஐயராத்து பெண்ணு, எனக்கு என்ன குறை சொல்லு.
ஏமா ஏமா,
ஐயர் முதுகுல அடிக்கிறமா?
ஏன் முதல் அடிக்கலாம் அவரு எங்க ஐயர் முதல் அடிக்காத?
ஆமா, உனக்கு என்னம்மா போற? நல்லா தங்க சரியா தான் இருக்கிற,
இல்ல ஆளுல குறைக்கலாம், அடுத்து அழகுல குறைக்கலாம், இல்ல என் சடையில குறைக்கலாம். பாரு நல்லா சடை நல்லா
நீ நல்லா தானே இருக்கிற.
நல்லா தங்க சரியா தான் இருக்கிற.
நீட்டா வளர்த்துட்டு இருக்க.
உன் மண்டைக்கு என்ன குறை, உன் இதுக்கு என்ன குறை?
ஆமா அண்டைக்கா இருக்கா.
சரி, அந்த பிள்ளை பாருமா.
நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணு யாருன்னு
ஏய் ஆத்துக்காரி, ஏய் கொண்டவன் அடிக்காரி, நல்ல மோசம் போக மாட்டான்.
நம்ம வீட்டுல மனைவி ஆத்துக்காரர் நல்லா பாத்துட்டா ஆத்துக்காரர் ஏன் கை வைக்கிற?
ஆ ஆ
நீ ஏன் அந்த காரி செஞ்ச பொம்பளை கூட்டம் இல்லாம வீட்டுக்கு
போ வணக்கம்மா.
வணக்கம்.
இப்ப உங்க வீட்டுல பார்த்தா பொம்பளை தான் ஆம்பளை, ஆம்பளை தான் பொம்பளை.
வாப்பா.
ஏ உத மாட்டேன்.
நான் சொல்ற வார்த்தை தான் எங்க ஆத்துக்காரர் கேப்பாரு. அது ஒரு ஒரு குடும்ப வேலைக்கு ஆளு கூட்டம் வரணும். ஆளு எப்படி அவன் பூ மாறி அவன் ஏதோ தாசி தேவையாட்டும் நெத்தி நிறைய போட்டு.